பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காந்திமதி வந்து எப்படியாவது பழனி வெளியே வருவான், அவங்கிட்டயாவது எங்க போயிருக்கா நம்ம அரசுன்றதை தெரிஞ்சுக்கலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல வர்றது யாருன்னா சுகன்யா. சுகன்யா இங்க வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அம்மா அரசை கூட்டிட்டு எங்க போயிருக்காங்கன்னு சொல்லி கேட்டதும் அரசி மேலே படிக்கிறதுக்காக காலேஜ் போயிருக்கான்றாங்க. படிக்கட்டும் படிக்கட்டும் நல்லா பெரியவளா வரட்டும்ன்றாங்க. உடனே சுகன்யா குமார் கிட்ட ஒரு ரூட் கிளியர்டான்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே காந்திமதி அவன் இப்பதான் திருந்தி ஒரு மனுஷனா இருக்கான், திரும்பவும் அவன் மனசை குழப்பாத, அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்ல அவ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு காந்திமதி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா வந்து நம்ம செந்திலோட அல்ட்ராசிட்டி வேற லெவல்ல இருக்கு. ஆமா நம்ம அப்பா இருக்காரே, அவர் இப்படி மனசு மாறினாரே, அதுக்கு காரணம் என்ன நினைச்சிட்டு இருக்க, எல்லாமே என்னாலதான், அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டெல்லாம் ஓவரா பேசிட்டு இருக்காங்க. இதை தாங்க முடியாத கோமதி நேரா வாயை தரடன்னு சொல்லிட்டு உப்பள்ளி வந்து கொட்டிடுறாங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, என்னடா உன் இஷ்டத்துக்கு ஓவரா பேசிட்டு இருக்க, கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுன்னா உனக்கு ரெண்டு கொம்பு முளைச்சது அர்த்தம் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே மீனாவை பார்த்து செந்தில், என்ன மீனா உன் புருஷ வாயில உப்பை போடுறாங்க, அதை பார்த்து கூட சிரிச்சிட்டு இருக்க, ஏன்னா நீங்க எப்படி பேசுறீங்க என்ன பண்றீங்கன்றது எனக்கும் தெரியுது, ஓவரா பேசினா பின்ன இப்படிதான் பண்ணுவாங்கன்னு நல்லா சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அரசி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அரசி உன்னை பார்க்க யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தர் வந்து சொல்றாங்க. உடனே பக்கத்துல என்ன பார்க்க யார் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அரசி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க, கண்டிப்பா உன் அண்ணாவை கூட இருக்கலாம் இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இருக்கலன்னு சொல்லிட்டு அரசி போய் பாக்குறாங்க. அங்க யாரும் இல்லை, யாரோ பார்க்க வந்திருக்கிறதா சொன்னாங்க, ஆனா இங்க வந்து பார்த்தா யாரும் இல்லையேன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஆனா அங்க வந்திருக்கிறது குமார். அரசி அரசி நான் தான் சொன்னது, நீயா, நீ எதுக்காக வந்திருக்க, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத பார்த்தா கூட என் அப்பா அந்த அளவுக்கு கோபப்படுவாரு, முதல்ல நான் அவரோட மனசை ரொம்பவே நோக்கடிச்சிட்டேன், இதுக்கு மேலேயும் அவரோட மனசை நோக்கடிக்க கூடாதுன்றதுல நான் தீர்மானமா இருக்கேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுன்னு சொல்லி ரொம்பவே கோபப்படுறாங்க. இல்ல அரசி, நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளு, நான் முன்ன மாதிரி கிடையாது, மாறிட்டேன்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம், நீ எனக்காக ஒரே ஒரு ஃபேவர் செய்யறதா இருந்தா இனி என்னை எப்பவுமே பார்க்காத, என்கிட்ட பேசவும் பேசாத, இதை ஒன்று மட்டும் செய்ய, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்ன்றாங்க. அரசி நான் சொல்றத கேளு, உன்னை நினைக்கும் போதெல்லாம் நீ மட்டும்தான் என் கண்ணுக்குள்ள வர, நீ இல்லைன்னா எனக்கு லைஃபே கிடையாதுன்ற அளவுக்கு ஆயிட்டுன்றாங்க. இதுக்கு மேலே இதே மாதிரி பேசிட்டு இருந்த நடக்கிறதே வேற, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லி அரசி கோவப்பட்ட பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா உன் மனசு மாறும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு குமார் மனசை தேத்திக்கிட்டு அங்கிருந்து போறாங்க. குமார் நினைச்சபடி அரசியோட மனசு மாறுமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.